ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் வீட்டு குழந்தைங்களோட யூனிஃபார்மில் இல்லை ட்ரெஸ்ஸில் இந்த மாதிரி பேனாக்கரை இருந்துச்சு அப்படின்னா சிம்பிளாக 5 நிமிஷத்தில் ஒரே ஒரு சென்ட் பாட்டில் இருந்தால் போதும், ஈஸியாக க்ளீன் பண்ணிடலாம். அது எப்படி அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். Welcome to 3 days 3 topics. வாங்க வீடியோக்குள்ள போய் ஒரு ஒரு டிப்பாக என்ன அப்படின்றத பார்க்கலாம். டிப் நம்பர் 1, ஃபர்ஸ்ட் டிப் என்ன அப்படின்றத பார்க்கலாம். இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஃபாரின்லேருந்து வந்தாங்கன்னா சென்ட் கண்டிப்பாக எடுத்துகிட்டு வருவாங்க. நிறைய பேருக்கு வந்து சென்ட் யூஸ் பண்ணுறது பிடிக்கும். நிறைய பேர் அதை வேஸ்ட்டாகவே வந்து வச்சிருப்பாங்க. அது மாதிரி இனிமேல் வச்சுக்காதீங்க. இந்த சென்ட் பாட்டிலில் நிறைய Reuse ideas இருக்குது. இப்போ அந்த சென்ட் பாட்டில் எடுத்துக்கோங்க. அதில் குட்டியாக வந்துட்டு ஒரு ஸ்பாஞ்சில் அந்த மாதிரி சென்ட்டை வந்து ஸ்ப்ரே பண்ணிக்கோங்க. இதை எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஸ்விட்ச் போர்டு வந்து கொஞ்ச நாளைக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப பழசாயிடும், பார்க்கறதுக்கு ரொம்ப டல்லாக இருக்கும். அந்த டைமில் ஸ்விட்ச் எல்லாத்தையும் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த ஸ்டெப்பை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். ஆஃப் பண்ணதுக்கு அப்புறமா எந்த இடத்துல அழுக்காக இருக்கோ அந்த இடத்துல வந்துட்டு ஜஸ்ட் இப்படி தேய்ச்சி விட்டீங்க அப்படின்னா அதில் இருக்க அழுக்கு எல்லாமே வந்துட்டு வந்துடும். எப்படி இருந்தேனா இப்படி ஆயிட்டேன் அப்படின்ற மாதிரி ஸ்விட்ச் போர்டு ரொம்ப தக தகன்னு ஆகிடும். ஆனால் அந்த ஸ்பாஞ்சு க்ளீன் பண்ணது பார்த்தீங்களா எந்த அளவுக்கு ரொம்ப கொடூரமாக ஆயிடுச்சு அப்படின்ட்டு கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிளான டிப். டிப் நம்பர் 2, இன்றைக்கி பார்க்க போகிறது எல்லா டிப்புக்குமே ஒரு கண்டினியூட்டி இருக்கும். அதே சென்ட் பாட்டில் எடுத்திருக்கேன், அதே ஸ்பாஞ்ச் தான் நான் வந்து எடுத்திருக்கேன். நெயில் பாலிஷ் ரிமூவர் சப்போஸ் உங்ககிட்ட இல்லை, ரொம்ப அவசரமாக வெளியில் போகிறோம், நெயில் பாலிஷ் ரிமூவர் இல்லையே அப்படின்னு கவலைப்பட தேவையில்ல. இந்த மாதிரி சென்ட் எடுத்துக்கோங்க. உங்கள் நெயிலில் வந்துட்டு இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணிவிட்டு அதே காட்டனை வச்சு இந்த மாதிரி ஜஸ்ட் ஒரு 5 நிமிஷம் வந்து ரப் பண்ணிங்க அப்படின்னா அந்த நெயில் பாலிஷ் வந்துட்டு காணாமல் போயிடும். ஸோ நெயில் பாலிஷ் ரிமூவர் இருந்தால் தான் க்ளீன் பண்ண முடியும் அப்படின்லாம் கிடையாது. சென்ட் பாட்டில் இருந்துச்சுன்னா கூட போதும், நம்ம அதை யூஸ் பண்ணி ரிமூவ் பண்ணிக்கலாம். என்ன நெயில் பாலிஷ் ரிமூவர் இருந்துச்சுன்னா ஒரு 2 நிமிஷத்தில் க்ளீன் பண்ணிடலாம். இது ஒரு 5 நிமிஷம் டைம் எடுக்கும், அவ்வளோதான். மற்றபடி ஒரு டிஃப்ரென்ஸும் கிடையாது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஓரளவு எல்லா கையுமே நான் வந்து க்ளீன் பண்ணி முடிச்சிட்டேன். டேரெக்டாக வந்துட்டு நீங்கள் ஸ்கின்லேயே அப்ளை பண்ணாலும் ஓகே, அப்படி இல்லை அப்படின்னா அந்த ஸ்பாஞ்சில் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் யூஸ் பண்ணாலும் ஓகே தான். பட் முடிஞ்ச அளவுக்கு இந்த டிப்பை வந்து அடிக்கடி ஃபாலோ பண்ணாதீங்க. ஏன்னா வந்துட்டு நெயில் பாலிஷ் ஒன்று போடுறதே தப்பு. போட்டிங்க அப்படின்னாலும் அது தானாக ரிமூவ் ஆகிற வரைக்கும் விட்டுருங்க. அப்படி இல்லை அப்படின்னா இந்த நெயில் பாலிஷ் ரிமூவர், அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த சென்ட்டு இதை யூஸ் பண்ணுறதை கொஞ்சம் தவிர்த்துருங்க. வேறு வழியே இல்லை, யூஸ் பண்ணி தான் ஆகணும், வேறு கலர் போட்டே ஆகணும் அப்படின்ற பட்சத்தில் மட்டும் யூஸ் பண்ணிக்கோங்க. டிப் நம்பர் 3, அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். போன டிப்பில் தான் போடாதீங்கன்னு சொன்னேன், பட் இந்த டிப்பில் நானே போட்டு காட்டுறேன். என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல. இப்போ வந்து அந்த நெயில் பாலிஷ் வந்து போட போகிறோம் இல்லையா, அது வந்து சிம்பிளாக எப்படி போடுறது, அதாவது அந்த கையிலலாம் சைட்லலாம் இழுப்பிக்காமல் அழகாக எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி இப்போ துணி காய போடுற கிளிப் எடுத்துக்கோங்க. அதை உங்கள் விரலில் வந்துட்டு இந்த மாதிரி மாட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் நெயில் பாலிஷ் அப்ளை பண்ணிங்க அப்படின்னா அந்த சதை எல்லாமே கீழே போயிடும், வெறும் நெயில் மட்டும் தான் மேலே இருக்கும். ஸோ எங்கேயுமே இழுப்பாது, உங்கள் நகத்தில் மட்டும்தான் அந்த நெயில் பாலிஷ் வந்துட்டு பிடிக்கும். ஸோ இந்த டிப் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் எவ்வளோ அவசரத்தில் போட்டாலும் சரி இந்த மாதிரி ட்ரை பண்ணிங்க அப்படின்னா சைடில் எங்கேயுமே இருக்காது, உங்கள் நகத்தில் மட்டும்தான் இருக்கும். போட்டு முடிச்சதுக்கப்புறம் அப்படி பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். டிப் நம்பர் 4, அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இது எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா கண்டினியூஷனாக தான் ஒரு டிப் தான். இப்போ தான் வந்து நெயில் பாலிஷ் போட்டோம் அப்படின்னா அது காயறதுக்கு ஒரு 10 to 15 minutes வந்து டைம் எடுக்கும். பட் நம்ம தான் வந்துட்டு அவசரம் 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 அவசர உலகத்தில் வந்து வாழ்ந்துட்டு இருக்கோம். அது சீக்கிரம் ட்ரை ஆகணும்னு வச்சுக்கோங்களேன். போட்டு முடிச்ச உடனே ஒரு பவுல் ஃபுல்லாக தண்ணி இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. நல்லா சில் வாட்டராக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அதாவது நார்மல் வாட்டரை பார்த்துட்டு கை நகம் ஃபுல்லாக அதில் படுற மாதிரி உள்ளே டிப் பண்ணிவிட்டு ஒரு 5 செகண்ட் மட்டும் கையை உள்ளே வச்சு எடுத்தீங்க அப்படின்னா அது ஃபுல்லாக ட்ரை ஆகிடும். பட் இது என்ன சயின்ஸ் பின்னாடி இருக்குது அப்படின்றதுலாம் எனக்கு தெரியாது. பட் ரொம்ப சிம்பிள் தான். இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு எடுத்துச்சு, இப்போ வந்து சுத்தமாக எடுக்கவே எடுக்காது.
அந்த அளவுக்கு குயிக்காக ட்ரை ஆயிரும். இதுக்காக நம்ம வந்து ஊ ஊன்னு ஊதிட்டு இருக்கணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. அப்படியே கை நெயில் பாலிஷ் காயணும் காயணும்ட்டு எந்த வேலையும் செய்யாமல் இருக்கணும் அப்படின்லாம் அவசியம் கிடையாது. ஜஸ்ட்டு போட்டுட்டு தண்ணியில் டிப் பண்ணிவிட்டு நம்ம வேலையை பார்த்துட்டே இருக்கலாம். ஸோ ரொம்ப சிம்பிள். எல்லா ஆஃபீஸ் கோயிங் உமனாக இருக்கட்டும், இல்லை வீட்டில் இருக்கவங்க எல்லாத்துக்குமே இந்த டிப்பு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட இது வந்துட்டு சீக்கிரமாக வந்து ட்ரை ஆயிடுச்சு. டிப் நம்பர் 5. அடுத்த டிப் என்ன அப்படின்றத பார்க்கலாம். ஒரு ஒருத்தவங்களும் ஒரு ஒரு ரகத்தில் இருப்பாங்க. ஒரு பேருக்கு சில பேருக்கு டீ பிடிக்கும், ஒரு சில பேருக்கு காஃபி பிடிக்கும். ஒரு சில ரகங்கள் இருக்குது என்ன மாதிரி காஃபியும் குடிப்பாங்க, பூஸ்ட்டும் குடிப்பாங்க, ஹார்லிக்ஸும் குடிப்பாங்க. அந்த மாதிரி ரகங்களுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா பேக்கெட்டாக வாங்கி வச்சுக்கிறது ரொம்ப நல்லது தான். இப்போ வந்து காஃபி பவுடர் ஒரு 10 பாக்கெட்டு, ஹார்லிக்ஸ் ஒரு 10 பாக்கெட்டு, காம்ப்ளான் ஒரு 10 பாக்கெட் வாங்கி வச்சிட்டிங்க அப்படின்னா வேஸ்ட்டாக போகாது. இந்த காஃபி வந்து என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்க அப்படின்னா இது டிப்பு கிடையாது, இப்போ சொல்ல போகிறது தான் டிப்பு. இன்றைக்கி தான் நான் வந்துட்டு கத்திரிக்கோலை வச்சு கட் பண்ணியிருக்கேன். வரலாற்றில் இதான் முதல் முறை. எப்போதும் அப்படி கையில் பிச்சு தூக்கி போட்டு போயிட்டே இருப்பேன். இப்போ இந்த காஃபி பவுடர் வச்சு என்ன பண்ண போகிறோம்னு பார்க்கலாம். அதை ஒரு டம்ளரில் வந்து வேணுங்கிற அளவு கொட்டிக்கலாம். இப்போ அதை சீல் பண்ணுறது எப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்துட்டு பாலை வந்து காய்ச்சிட்டு தான் காஃபி போட போகிறோம். அந்த இடத்துல வந்துட்டு அந்த சூடான குண்டா மேலே அப்படி வச்சுட்டு கத்தியால் அப்படி ஒரு கோடு போட்டிங்க அப்படின்னா நம்மளோட சீல் வந்துட்டு ரெடி ஆகிடும். நீங்கள் என்ன தான் குட்டிக்கரணம் அடித்து திறந்தாலும் இந்த சீலை வந்து ஓப்பன் பண்ணவே முடியாது. பால் குண்டானில் தான் வைக்கணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. சூடான பாத்திரம் ஏதாவது இருந்துச்சுன்னா அதில் கூட நீங்கள் வச்சு இப்படி கத்தியால் ஒரு கோடு சரக்குன்னு போட்டு விட்டீங்க அப்படின்னா அது வந்துட்டு சீல் ஆகிடும். டிப் நம்பர் 6, காஃபி பவுடரை எப்படியோ கப்பில் கொட்டியாச்சு. காஃபி போடாமல் இருந்தால் நல்லா இருக்குமா? ஸோ ஒரு சிம்பிளான காஃபி போட போகிறோம். அதுக்கு என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா காஃபி பவுடர் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு 2 ஸ்பூன் அளவுக்கு சக்கரை போட்டுக்கோங்க. 2 டீஸ்பூன் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிவிட்டு இந்த பால் காயிற வரைக்கும் இதை கலக்க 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 நல்லா வந்து கலக்கிக்கோங்க. எனக்கு வந்து நல்லா ஸ்ட்ராங்காக காஃபி குடிச்சா தான் பிடிக்கும். எத்தனை பேருக்கு அந்த மாதிரி ரொம்ப ஸ்ட்ராங்கான காஃபி பிடிக்கும் அப்படின்னு கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ அந்த பால் காயறதுக்குள்ளே அதை போட்டு நல்லா கலக்கு கலக்கு கலக்குன்னு கலக்குனீங்க அப்படின்னா ஒரு க்ரீமி கன்சிஸ்டன்சியில் வரும். அப்படியே பார்த்தா அதையே எடுத்து குடிக்கணும் போல் இருக்கும். இப்போ நல்லா ஆவி பறக்க பறக்க பால் எடுத்து அந்த கப்பில் ஊற்றுங்க. ஊற்றி முடிச்சதுக்கப்புறம் ஒரு கிளறு கிளறுனீங்க அப்படின்னா அப்படியே அவ்வளோ ஃபோமியாக அப்படியே நுர பொங்க பொங்க உங்களோட காஃபி வந்துட்டு ரெடி ஆகிடும். இது வந்து டல்கோனா காஃபி அப்படின்னு சொல்லுவாங்க. எத்தனை பேருக்கு இது தெரியும் அப்படின்னு கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அந்த கொரோனா லாக்டவுனில் இந்த காஃபி ரொம்ப ஃபேமஸாக இருந்துச்சு. யாராவது கெஸ்ட்லாம் வந்தாங்கன்னா அப்படி மலைச்சாரல் மாதிரி காஃபி தூளை மேலெல்லாம் போட்டு கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே பாரு இவங்க வீட்டுக்கு போனால் 5 ஸ்டார் ஹோட்டல் மாதிரி காஃபி கொடுக்குறாங்கப்பா அப்படின்னு பக்கத்து வீட்டில் போய் சொல்லுவாங்க. 2024 போக போது 2025 நியூ இயர் வரப்போது. நம்ம சேனலில் நியூவாக வந்து பார்த்திங்க அப்படின்னா கஸ்டமைஸ்டு கேலண்டர் வந்துட்டு லான்ச் பண்ணியிருக்கோம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா A4 size. உங்களுக்கு A3 size வேணும்னாலும் வாங்கிக்கலாம், இல்லை அதை விட பெருசு வேணாலும் வாங்கிக்கலாம், A4 விட சின்னதாக வேணும்னாலும் வாங்கிக்கலாம். ஒரு பக்கத்தில் 2 வேணாலும் வாங்கிக்கலாம், 3 மாதம் போட்டு வாங்கிக்கலாம். ஒரே ஷீட்டில் எல்லா மாதத்தை போட்டும் கஸ்டமைஸ் பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம். உங்களோட சாய்ஸ் தான். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஷீட் மாதிரி இல்லாமல் உங்களுக்கு அட்டை மாதிரியே வந்துட்டு ப்ரொவைட் பண்ணுறோம். அது மட்டும் இல்லாமல் கவர்மெண்ட் ஹாலிடேஸ் எல்லாமே மென்ஷன் பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஏதாவது ஸ்பெஷலாக வந்துட்டு டேட் மென்ஷன் பண்ணோம் அப்படின்னா அதை ஹார்ட் போட்டு கூட நம்ம வந்துட்டு மென்ஷன் பண்ணிக்கலாம். வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பர் காண்டாக்ட் பண்ணி ப்ரீ புக்கிங் பண்ணிக்கோங்க. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கேலண்டர்.
ஃபோட்டோஸ் மட்டும்தான் போடணும் அப்படின்னு கிடையாது. உங்களுக்கு பிடிச்ச கடவுள் யாராக இருந்தாலும் போட்டுக்கலாம். உங்களுக்கு பிடிச்ச சாமி இல்லை நேச்சுரல் சீன்ஸ் எது வேணாலும் நம்ம கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். இந்த மந்தில் இந்த ஃபோட்டோ வேணும் அப்படின்னு எப்படி வேணாலும் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். ஸோ உடனே உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நம்மக்கிட்ட கஸ்டமைஸ்டு பிரேஸ்லெட்ஸும் அவைலபிளாக இருக்குது. டிப் நம்பர் 6, இப்போ தான் நம்ம தம்ப்நெயிலுக்கான டிப்புக்கே வந்திருக்கோம். என்னென்னு பார்க்கலாம். உங்கள் குழந்தைங்க ஒயிட் ட்ரெஸ் வந்துட்டு ஸ்கூலுக்கு போட்டு போனாங்க அப்படின்னா அவங்க திரும்பி வரப்போ பார்த்தாங்க அப்படின்னா அந்த ட்ரெஸ்ஸில் நீங்கள் எல்லா விதமான காண்டினென்ட்டும் பார்க்கலாம். Australia, Antarctica, South America, North America, Pacific Ocean, Atlantic Ocean அப்படின்னு பல வரைபடங்கள் வந்து அந்த பேனாவை வச்சு அவங்க வந்துட்டு வரைஞ்சிட்டு வந்திருப்பாங்க. என்ன பண்ணுறது, அவங்களுக்கும் தெரியாமல் தான் வந்துட்டு அது அப்படியே கைப்பட்டு இருக்குது. இதை ஒரே நிமிஷத்தில் எப்படி சிம்பிளாக க்ளீன் பண்ணுறதுன்னு இப்போ லைவ் டெஸ்டிங்காக பார்த்துடலாம். இப்போ உங்கள் கண்ணு முன்னாடியே வந்து பேனாவை வந்து கிறுக்கி காமிச்சிட்டேன். இது வந்து ஸ்ப்ரெட் ஆகாமல் இருக்கிறதுக்கு கீழே இந்த மாதிரி ஏதாவது ஒரு அட்டை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்மளோட சூப்பர் ஹீரோ யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா அந்த சென்ட் பாட்டில் தான். இந்த சென்ட் பாட்டில் யார் கண்டுபிடிச்சாங்களோ தெரில, பாவம் என் கையில் சிக்கி சின்ன பின்னமாக்கிட்டு இருக்கு. இப்போ அந்த பென் மேலே அப்படி லைட்டாக வந்து ஸ்ப்ரே பண்ணிங்க அப்படின்னா அது அப்படியே வந்துட்டு ஊறுறது உங்கள் கண்ணு முன்னாடியே தெரியும். இந்த டிப்புக்கு வந்து நான் வந்துட்டு ஃபாஸ்ட் மோஷனும் வைக்கல, ஸ்லோ மோஷனும் வைக்கல, ஜஸ்ட் அப்படியே தான் உங்களுக்கு வந்து காமிச்சிருக்கேன். இப்போது இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணதுக்கு அப்புறமா ஜென்டிலாக அந்த மாதிரி கையில் ஒரு ரெண்டே ரெண்டு தேய் தேய்ச்சிங்க அப்படின்னா போதும், அந்த பேனாக்கரை எங்கே இருக்குது அப்படின்றதே தெரியாத அளவுக்கு போயிடும். இது கிளாத்தில் மட்டும்தான் கிடையாது, ஒயிட் ட்ரெஸ்ஸில் மட்டும்தான் கிடையாது, நீங்கள் வந்து கலர் ட்ரெஸ்லையும் சேம் இதே டிப்பே வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நான் ஜஸ்ட் ஒரு ரெண்டே ரெண்டு தேய் தான் தேய்ச்சேன். அந்த கரை எந்த இடத்துல இருக்குது அப்படின்றதே தெரியல. இப்போ ஒரு பவுலில் தண்ணி மட்டும் எடுத்துகிட்டு வந்துட்டு உங்கள் கண்ணு முன்னாடியே வந்துட்டு வாஷ் பண்ணிடுறேன். அந்த கரை எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா அந்த போர்டில் வந்துட்டு ஃபிக்ஸ் ஆகிடுச்சு. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இதில் வந்துட்டு நான் ஃபாஸ்ட்டோ இல்லை ஸ்லோவோ எதுவுமே பண்ணல, ஜஸ்ட் அப்படியே தான் உங்களுக்கு வந்து காமிச்சிருக்கேன். தண்ணியில் சோப்பு கூட போடாமல் நீங்கள் அலசி எடுத்துட்டிங்கன்னா அந்த பேனாக்கரை எங்கே போச்சு அப்படின்ற அளவுக்கு நீங்கள் தேடுவீங்க. ஸோ ரொம்ப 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 யூஸ்ஃபுல் அண்ட் சிம்பிளான டிப். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங் அண்ட் யூஸ்ஃபுல் வீடியோக்கு நம்ம சேனல் 3 days 3 topics subscribe பண்ணிக்கோங்க. இன்ஸ்டாகிராம் ஐடி அபவுட் செக்ஷனில் இருக்குது, இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதுலேயும் நிறைய டிப்ஸ் வந்துட்டு அப்டேட் பண்ணிட்டு இருக்கோம். இன்னும் நம்மக்கிட்ட நிறைய கஸ்டமைஸ்டு ரிட்டன் கிஃப்ட்ஸ் அவைலபிளாக இருக்குது. கஸ்டமைஸ்டு இன்விடேஷன் கார்டு, அதுக்கப்புறம் வந்துட்டு வளகாப்பு, மஞ்சள் நீராட்டு விழா, பர்த்டே, இது மாதிரி நிறைய ரிட்டன் கிஃப்ட் இருக்குது. ஸ்க்ரீனில் தெரியுற வாட்ஸ்அப் நம்பர் கான்டாக்ட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.